சண்டையை விட பேச்சுவார்த்தை தான் எப்போதுமே நல்லது. சண்டை யார் சரி என்பதை நிறுவ முயற்சிக்கும். ஆனால் பேச்சுவார்த்தை எது சரி என்பதை மதிப்பிடும். வாதங்கள் அகந்தையையும் அறியாமையையும் பரிமாறும். நல்ல வார்த்தைகள் சிந்தனைகளையும் அறிவையும் பரிமாறும். பேச்சுவார்த்தையில் யாரும் தோற்பதில்லை, சண்டையில் யாரும் வெல்வதில்லை. வாதங்கள் எப்போதும் ஒரு பதிலோடு தான் தொடங்குகின்றன. பேச்சுவார்த்தைகள் எப்போதும் ஒரு கேள்வியோடு தான் தொடங்குகின்றன. பேச்சுவார்த்தையில் தோல்வியும் வெற்றியாக மாற முடியும். சண்டையிலோ வெற்றியும் தோல்வியாகவே முடியும். பேச்சுவார்த்தை சிக்கல்களை தீர்க்கும், சண்டை உணர்ச்சிகளை தீர்க்கும். ஒன்றும் புரிந்து கொள்ள விரும்பாத மக்கள் பேச்சுவார்த்தையை ஒரு சண்டையாகவே மாற்றிவிடுவார்கள். பேச்சுவார்த்தையில் சுதந்திரம் இருக்கும், சண்டையில் அவரவருக்கு மட்டுமே அது இருக்கும். அறிவுள்ளவர்களின் பேச்சு அறிவை பெருக்கும். சண்டைகளால் வார்த்தைகளின் போராட்டத்தை உருவாக்காமல் அறிவின் பாலத்தை கட்டி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.